அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும் புடிச்சிட்டு போனது அவரு, மாட்டிக்கிட்டது இவரால் இருக்கு. ஆத்தாடியே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்று ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும்.
முதல் சுற்றில் இரண்டு மாடுகள்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் உருவம் வைத்த ஒரு தங்க காசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆஹா, நான் கூட மான்குட்டின்னு பார்த்தப்பா, மயில காளையா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி புடிய தம்பி கதற கதற பிடிக்கிறானே. பசுமலை பாலமுருகன் மாடு தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி.
ஏய்
வீரரா காளையா ஓடி ஒண்டாத தேடி புடி. அவ்வளவுதான். அருமையான வீரர், அருமையான காளை. வீரம் ஒரு அண்டா. அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு. போறேன் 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 இருந்தேன். அருமையான மாடு, மாடு வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, அற்புதம்டா. ஆத்தாடியே தெறிக்க விட்டுருச்சேப்பா. மாம்பழம் சொல்லுங்க ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்கும் வேட்டி கொடுத்துட்டு தயவு செய்து. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காளை, மாடுபிடி வீரர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா. உனக்கு தான்ப்பா அம்புடு பரிசு அள்ளிட்டு போ. அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், அருமையான காளை, மாடுபிடி வீரர் வழங்கும் ஒரு சேரு. சட்டமன்ற உறுப்பினர். அழகுடா, அற்புதம்டா. அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் எக்ஸ்ட்ரா ஐநூறு இருக்கு. அழகுடா, அற்புதம்டா, விட்டுறாத. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆத்தாடி என்னப்பா நடக்குது? கிரியா சொல்லுங்க ஒரு கிஃப்ட் பேக். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். ஆஹா, விட்டுட்டிய தம்பி.
மாடு ரிட்டர்ன். ஏய் ஏய் மாடு ரிட்டர்ன் மாடு.
மாடு ரிட்டர்ன் பா. இந்த மாடு ரிட்டர்ன், அந்த மாடு வீரர் வெற்றி பெற்ற அந்த மாடு. ஆஹா, அழகுடா, அற்புதம்டா தம்பி, அருமையா பிடிச்சு விட்ட. கை தட்டி. அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு ஆளு மட்டும் பிரதர், ஒரு ஆளு மட்டும். புடிச்சிட்டு போனது அவரு, மாட்டிக்கிட்டது இவரால் இருக்கு. ஆத்தாடியே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்று ஒரு ஆளு மட்டும் பிரதர், ஒரு ஆளு மட்டும்.
முதல் சுற்றில் இரண்டு மாடுகள்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் உருவம் வைத்த ஒரு தங்க காசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆஹா, நான் கூட மான்குட்டின்னு பார்த்தப்பா, மயில காளையா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி புடிய தம்பி கதற கதற பிடிக்கிறானே. பசுமலை பாலமுருகன் மாடு தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி.
ஏய்
வீரரா காளையா ஓடி ஒண்டாத தேடி புடி. அவ்வளவுதான். அருமையான வீரர், அருமையான காளை. வீரம் ஒரு அண்டா. அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு.
போறேன் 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 இருந்தேன். அருமையான மாடு, மாடு விலங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, அற்புதம்டா. ஆத்தாடியே தெறிக்க விட்டுருச்சேப்பா. மங்களம் சொல்லுங்க ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்கும் வேட்டி கொடுத்துட்டு தயவு செய்து. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, மாடுபிடி வீரர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா. உனக்கு தான்ப்பா அம்புடு பரிசு அள்ளிட்டு போ. அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், அருமையான காலை, மாடுபிடி வீரர் வழங்கும் ஒரு சேரு. சட்டமன்ற உறுப்பினர். அழகுடா, அற்புதம்டா. அண்ணன் வி வி ராஜன் செல்ல வழங்கும் எக்ஸ்ட்ரா ஐநூறு இருக்கு. அழகுடா, அற்புதம்டா, விட்டுறாத. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆத்தாடி என்னப்பா நடக்குது? கிரியாஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். ஆஹா, விட்டுட்டிய தம்பி.
மாடு ரிட்டர்ன்.
ரிட்டர்ன் பா.
ஏ மாடு ரிட்டர்ன் மாடு.
இந்த மாடு ரிட்டர்ன், அந்த மாடு வீரர் வெற்றி பெற்ற அந்த மாடு. ஆஹா, அழகுடா, அற்புதம்டா தம்பி, அருமையா பிடிச்சு கை தட்டி. அருமையான வீரர், அருமையான கலை. ஒரு ஆளு மட்டும் பிரதர், ஒரு ஆளு மட்டும். புடிச்சிட்டு போனது அவரு, மாட்டிக்கிட்டது இவரெல்லாம் இருக்கு. ஆத்தாடியே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்ற ஒரு ஆளு மட்டும் பிரதர், ஒரு ஆளு மட்டும்.
முதல் சுற்றில் இரண்டு மாடுகள்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் உருவம் வைத்த ஒரு தங்க காசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆஹா, நான் கூட மான் குட்டின்னு பார்த்தப்பா, மயில காளையா அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி புடிய தம்பி, கதற கதற பிடிக்கிறானே. பசுமலை பாலமுருகன் மாடு. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் புடி. வீரரா காளையா ஓடி ஒண்டாத தேடி புடி. அவ்வளவுதான். அருமையான வீரர், அருமையான காளை. வீரம் ஒரு அண்டா. அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு. போறேன் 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 இருந்தேன். அருமையான மாடு, மாடு வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, அற்புதம்டா. ஆத்தாடியே தெறிக்க விட்டுருச்சேப்பா. மங்களம் சொல்லுங்க ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்கும் வேட்டி கொடுத்துட்டு தயவு செய்து. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, மாடுபிடி வீரர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா. உனக்கு தான்ப்பா அம்புடு பரிசு அள்ளிட்டு போ. அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், அருமையான காலை, மாடுபிடி வீரர் வழங்கும் ஒரு சேரு. சட்டமன்ற உறுப்பினர். அழகுடா, அற்புதம்டா. அண்ணன் வி வி ராஜன் செல்ல வழங்கும் எக்ஸ்ட்ரா ஐநூறு இருக்கு. அழகுடா, அற்புதம்டா, விட்டுறாத. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆத்தாடி என்னப்பா நடக்குது? கிரியாஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். ஆஹா, விட்டுட்டிய தம்பி.
மாடு ரிட்டர்ன்.
ரிட்டர்ன் பா.
ஏ மாடு ரிட்டர்ன் மாடு.
இந்த மாடு ரிட்டர்ன், அந்த மாடு வீரர் வெற்றி பெற்ற அந்த மாடு. ஆஹா, அழகுடா, அற்புதம்டா தம்பி, அருமையா பிடிச்சு கை தட்டி.